சாந்தி சமாதானம் எல்லோருக்குமே நிலை பெறட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அகமது ஷரீஃப், GINTOTA CREATIONSல ஒரு பங்காளி. மறு பங்காளி அல்ஹாஜ் பக்கீதீன் சார், முன்னாள் பன்மொழி ஆசிரியர், இப்போ ஓய்வு நிலையில் இருப்பவர். என்னை பற்றி சொல்வதென்றால் ஓதல் படிப்பு என்னும் ரெண்டிலுமே அந்திமந்தான் அப்படின்னு சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் பெரிசாக சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு ஓதினவனும் அல்ல, படித்தவனும் அல்ல. அதனால் பட்டம் பதவி அப்படி இப்படி என்று எதுவுமே எனக்கு உள்ளதும் இல்லை. அந்த கதை அப்படியாக இருந்தாலும் எனது சகோதரன் உவேஸ் மாஸ்டர் இப்போ அவரும் ஓய்வு நிலை ஆசிரியர். இப்போ போலவே அப்பவும் அவர் ஒரு புத்தக பூச்சி. அதனால் அவரோட அலுமாரியில் அடுக்கடுக்கா அவர் வாசித்த புத்தகங்கள் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. எப்படியோ அவரை போலவே நானும் வாசிப்பதை கைவிடாத பழக்கம் என்று ஆக்கிக்கொண்டேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. அந்த காலத்தில் மையத்து வீடுகளில் 3ஆம் கத்தம், 7ஆம் கத்தம், 15ஆம் கத்தம், 30ஆம் கத்தம், 40ஆம் கத்தம் அப்படி என்று இரவுகளில் ஏடு படிக்கிறது அப்படி என்று ஒரு பழக்கம் இருந்துச்சு. இனி ஏடு வாசிக்கும் ஆட்களுடன் சேர்ந்து சுபகு நேரம் வரைக்கும் நானும் ஏடு வாசித்தது உண்டு. எனக்கு 10 வயசு என்னும் காலத்தில் இருந்தே தரிக்குல் ஜன்னா, முஹியத்தீன் மாலை, செய்தூன் கிஸ்ஸா, செய்தத்து படைப்போர், முகமது ஹனீஃபா யுத்த சரித்திரம், 5 படைப்போர், பப்பரத்தி அம்மா போன்ற அந்த காலத்தில் இருந்ததுகளை வாசிப்பதை கேட்க வேண்டிய ஒரு கூட்டம் கூடிடும். அப்படி ஒரு காலம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நான் எனது சின்ன பருவம் தொடக்கம் இக்காலம் வரைக்கும் வாசித்தவற்றிலிருந்து சில வரிகளையாவது முடிந்த வரைக்கும் உங்களுக்கும் கேட்க வாசிக்கணும் அப்படியென்று ஒரு எண்ணம் எனக்குள்ள. அதுக்கு GINTOTA CREATIONS பங்காளி அல்ஹாஜ் பக்கீதீன் சாரும் தலையாட்டிட்டார். அதென்று மிம்பரில் நின்றா வாசிக்க முடியும். அதனால தான் இந்த யூடியூப் சேனலை பிரயோஜனப்படுத்த முடிவு பண்ணி கொண்டோம். அடுத்தது, குர்ஆன் ஹதீஸ் உட்பட எது வேண்டாலும் உள்ளதை உள்ளபடி வாசித்து வெளிப்படுத்த ஓதி பட்டம் பெற்ற ஆலிமாக இருக்கணும் அல்லது படித்து பட்டம் பெற்ற ஆசிரியராக இருக்கணும் அப்படி என்றும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பது இப்படித்தான்: என்னிடமிருந்து ஒரே ஒரு சிறு செய்தி கிடைத்தாலும் அதை பிறருக்கும் எடுத்து சொல்லுங்கள் என்றுதான்.
சஹீஹுல் புகாரியில் 3461வது ஹதீஸ். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடமிருந்து ஒரே ஒரு சிறு செய்தி கிடைத்தாலும் சரி, அதை பிறருக்கு எடுத்துரையுங்கள். பனு இஸ்ராயீல்களின் வாயிலாக கிடைத்த செய்திகளையும் அறிவியுங்கள், அதனால் குற்றமில்லை. எவன் என் மீது நான் சொன்னதாக வேண்டுமென்றே பொய்யுரைக்கிறானோ அவன் தன் இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும். இந்த ஹதீஸை அப்துல்லாஹ் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். இது சஹீஹுல் புகாரியில் உள்ள ஒரு ஹதீஸ். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளை மட்டுமில்லை, இமாம்கள் உட்பட அறிஞர்கள் எழுதிய எதிலிருந்தும் உள்ளதை உள்ளபடியே வாசிப்பதற்கு பட்டம் பதவி உள்ளவங்களால் மட்டும்தான் முடியும் என்றில்லே. ஆக நானும் குர்ஆன் தர்ஜுமாவிலிருந்தும் வாசிப்பேன், ஹதீஸ் கிரந்தங்களில் இருந்தும் வாசிப்பேன். அதே போல ஆலிம்கள் சொல்லிக்கொள்ளும் அந்த கிரந்தம் இந்த கிரந்தம் என்பவற்றிலிருந்தும் வாசிப்பேன். ஏனென்றால் என் புத்தக அலுமாரியிலும் எல்லாமே இருக்கு. சரி, எல்லாமே விளங்கும், சில பேருக்கு கொஞ்சம் சுணங்கும், ஆனாலும் சில பேருக்கு சுணங்கினாலும் விளங்காது. ஆக எங்கள் GINTOTA CREATIONS சேனலிலே எங்களது முயற்சி நல்ல முயற்சி என்று உங்களுக்கும் விளங்கினால் உங்கள் அன்பர்களுக்கும் எங்கள் சேனலை அறிமுகம் செய்து வையுங்கள். எங்களிடம் நிறைய நூல்கள் இருக்கின்றன. வாசிக்க எண்ணம் உள்ளவர்கள், பயண ஒழுங்கை செய்து கொள்ள இயலுமானவர்கள் எங்களுடன் இணைந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். வாசித்ததில் சில வரிகள் இரண்டாவது பதிவிலும்.